ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கங்கள் இப்பிரபஞ்சத்திற்கும் தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா ஸோ இப்போ அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுருக்கீங்க இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதில் முக்கியமா பார்த்தீங்கன்னா நம்மள அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துது ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமாக கொடுத்துருக்குற அந்த விஷயங்களை உங்களால கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுதான் உங்களுக்குள்ள நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சரிங்களா இப்ப வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவக்கிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்கு உரிய வீடு பார்த்திங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்கள் இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கள்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னி ரா ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடாவும் வருது அப்போ ஆறுனா என்னங்க சரிங்களா ஆறுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கரனுக்கு உரியவர் அப்படின்னு சொல்லலாம் ஆறுன்னு பார்க்கும் போது அடுத்தது ஆறு ஆறாம் வீடுனா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அதற்கான ஒரு வீடுன்னு சொல்லலாம் அந்த இடத்துல சூரிய பகவான் வராரு அப்போ என்ன ஆகும் இன்னொரு விஷயம் ஆறுன்னா எல்லாருமே ருண ரோக சத்ருவோட முடிச்சிருவாங்க வெற்றிக்கான விடமும் ஆறு தான் சரிங்களா ஸோ வெற்றி வெற்றி யாருக்கு கிடைக்கும் யார் ஒருத்தர் பயிற்சி முயற்சி செய்கிறார் அவருக்கு தான் வெற்றி கிடைக்கும் அது ஆறாம் இடம் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி எடுத்தினாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சில விஷயங்கள் இருக்குது ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல திருப்பதியில் இருக்க வெங்கடேச பெருமாள் அவர் வந்து அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பாத்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமையில நம்மள சனிஸ்வர பகவான் சரிங்களா இப்ப ஏன்ற சனி நிறைய பேர் போயிட்டு அஷ்டம சனி போயிட்டு இருக்கும் எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க இவங்க எல்லாமே புரட்டாசி மாதம் சனிக்கிழமை

புராணங்கள் எப்பயுமே அறிவியலோட சம்பந்தப்பட்டிருக்கணும் சரிங்களா அறிவில் ஒத்துக்கக்கூடியதாக கூடியதா ஒரு விஷயமா இருக்கும் அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாதான் எல்லாரும் உலக மக்களை ஏத்துப்பாங்க தான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்கார் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மச்ச அவரை மீன் வடிவில எடுத்திருந்தார் இரண்டாவது அவதாரம் பாத்தீங்கன்னா கூர்மாவதாரம் சரிங்களா கூர்மாவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ ஆமை வடிவில் எடுத்து வந்தார் மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக பெரு நம்ம வளர்ச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு அடுத்தது காட்டில் வர ஒரு மிருகமாக வளர்ந்துருக்கார் நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே எல்லாரும் எல்லோரும் இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்கள் ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் நம்மளுக்கு தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளுடைய வணங்குறதுனால சரிங்களா ஒரு பகவன் ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்போ நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவினா எங்கே இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்லேருந்து பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்கிறாரு அப்போ பகவானுக்கு எவ்வளோ பெரிய மனசு பாருங்க ஸோ இந்த அவதாரம் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் நான்காவது அவதாரம் அஞ்சாவது பத்தி வாமன அவதாரம் அடுத்த பதினாம் வளர்ச்சி நரசிம்மர் பார்த்தீங்கன்னா மனிதனும் மிருகமும் கலந்த ஒரு அவதாரமாக இருந்தார் அடுத்தது வாமன அவதாரம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையான ஒரு மனிதனாக அவதரிக்கிறார் சரிங்களா குட்டையான மனிதனாக அவதரிச்சிட்டு தன்னோட காலடியாலே இந்த உலகத்தை அழகிறார் மூணு அடியால உலகத்தை மொத்தமாக அளந்துட்டார் சரிங்களா அடுத்தது பார்த்தீங்கன்னா பரசுராமர் அவதாரம் ஆறாவது அப்போ குட்டையான மனிதன் ஆயாச்சு அப்புறம் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா ஸோ விலங்குகள் வேட்டையாடுறது ஸோ அது போல அவதாரங்கள் செஞ்சுட்டு இருந்தார் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்தில் என்ன பண்ணுறார் அடுத்து திருமணம் போகணுன்னு பார்த்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோடு வாழணும்னு கற்றுக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனாக இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கோம் ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியா கம்சனை தும்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம்னு சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன் பார்த்தீங்கன்னா இந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இருக்கோம் இது சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலி யுகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் எப்பயுமே பகவான் பாத்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துரும் பத்து மாசத்துக்கு குழந்தை பிற இருக்கும் அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா பகவான் பிறக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்கள் ஆகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா சரிங்களா அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அவதாரம் அப்படி எடுத்திருக்காருனா இன்ட்டு நாலுன்னும்போது அது கிரேதாயுகம்னு சொல்லுவாங்க அப்போ கிரேதாயுகத்தில் நாலு அவதாரம் ஃபர்ஸ்ட் நாலு அவதாரம் முடிஞ்சிச்சு அடுத்தது திரேதாயுகம் திரேதாயுகமில் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் அப்போ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு அப்படி போதாயுகம்னு சொல்லிட்டு அடுத்தது துவாரபாகுகம் துவாரபாயுகம் பார்த்தீங்கன்னா

இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்ப பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் பாத்தீங்கன்னா கண்ணீர் ராசியில இருக்கும் போது நீர்நிலைகள்ல இருக்க கிருமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லயே எல்லா பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்க கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரி இந்த புரரசி மாதம் நம்ம தழு போடுறது பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாம்புக்கு போனா தான் அந்த பஸ்ல ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம கன்னியாகுமரி போறதுக்கு நம்ம காஷ்மீர்ல போய் உட்காந்துட்டு வேற பிடிச்சி பஞ்சாப் வழியா போயிட்டு சுத்திட்டு போறதுக்கும் போகலாம் பட் அதுக்காக காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்ப ஒவ்வொருத்தருக்கும் முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்துல ஏன்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படி அடிப்படியா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்திருக்காரு தேவர்கள் முதல் சனிக்கிழமையில் பகவானுக்கு அவர் பிரம்மோற்சவம் சரிங்களா திருப்பதி பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவம் நடக்கும் இந்த காலகட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா பிரம்மனே வந்து பெருமாளுக்கு உற்சவம் பண்ணி அவரோட விஸ்வரூப தரிசனம் பார்ப்பாராம் சரிங்களா அதனால பிரம்மோற்சவம் மதிப்பு நடக்கும் பார்த்தீங்கன்னா முதல் வாரம் சரிங்களா அப்போ ஸ்டார்ட் ஆகிடும் இரண்டாம் வாரம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு சரிங்களா அடுத்த கீழ இருக்க தேவர்களுக்கு இரண்டாம் வாரம் கொடுத்துருக்காங்க மூன்றாம் வாரம் நம்மளால மனிதர்களுக்காக நான்காம் வாரம் நம்மளுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற ஜீவராசிகளுக்காக அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா இப்போ இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவானை வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைகளுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையை வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கலாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்தை மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமாக தொடர்றதுனால நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பெரியவங்க மூலியமாக அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லைனா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இப்போ மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போறோம் பகவானை ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம் பட் மூன்றாவது செய்யும் போது இன்னும் சிறப்பான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அன்னைக்கு மறக்காம புளியோதரை சக்கர பொங்கல் பால் பாயாசம் சரிங்களா இது மூணும் முக்கியமான விஷயம் அடுத்தது மெதுவடை கண்டிப்பாக செய்யுங்க அதில் வெங்காயம் சேர்க்கக்கூடாது ஆனியன் சேர்க்காகவே நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணுங்க சரி எப்போ நீங்கள் பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வாரம் சனிக்கிழமை காலையில் பத்து ஐம்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள சரிங்களா இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசிதை தூங்கிட்டேன் இல்லை எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு எவர் நான் மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே சரிங்களா பகவானை நீங்கள் வழிபடலாம் பகவானை வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதை போல் அங்கே வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மற்றவங்களுக்கும் அதை கொடுத்து அதை காலி பண்ணணும் வேஸ்ட் ஆக்கி குப்பையில் எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இப்போ நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுட்டுருப்பீங்க இந்த பகவான் பார்த்திங்கன்னா

சரிங்களா சூரியன் வீட்டில் இருக்கிறதுனால என்ன பார்த்தோம் அவரோட குழந்தைகள் ஞாபகமாகவே அவருக்கு ஞாபகம் இருக்கப்பவுமே திங்கிங் எல்லாம் குழந்தை சம்மந்தமாகவே இருக்கும் ஒன்று குழந்தை வரம் வேண்டி இருக்கும் இல்லைனா இவர் வந்து வெளியூர் வெளிநாடுல இருப்பாங்க அந்த ஆணும் பெண்ணும் ஸோ அவங்களுக்கு குழந்தைகள் பற்றின யோசனைகள் பெரும்பாலும் இருக்கும் குழந்தை சரியா படிக்கலை இப்படின்னு சொல்லிட்டு இல்லை மருத்துவ உதவியின் மூலமாக குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய அமைப்பு இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட குலதெய்வ வழிபாடு வந்து விட்டு போயிருக்கும் அந்த குலதெய்வ வழிபாட்டினை செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்குகிறது இந்த மாதத்தில் பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல மகாலய அமாவாசை சரிங்களா உங்களோட குலதெய்வம் தெரியல சரிங்களா இல்லைன்னா பாத்தீங்களா உங்களோட தந்தை மூதாதையர் ஸோ அவங்களுக்கு திதி கொடுக்காம இருந்திருப்பீங்க ஸோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் நீங்க செய்யறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் விளங்குது மகாலய அமாவாசை அன்னைக்கு அந்த திதியை கொடுத்து குலதெய்வத்தின் அருளையும் மூதாதையரின் அருளையும் பெற்று கொள்ளலாம் மேலும் உங்களுக்கு ஏதாவது கடல் தாண்டி செய்யக்கூடிய வாணிபம் சக்ஸஸ்ஃபுல்லா அமையும் சொல்லலாம் பலதரப்பட்ட தொழில்கள் அமைய வாய்ப்பு இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைய வாய்ப்பு உள்ளது சரி என்ன பண்ணலாம் வேற என்ன செய்யலாம் சோ நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய வழிபாடு சரிங்களா சூரிய வழிபாடு காலையில மிக பண்றது ஒரு அமைப்பை கொடுக்கும் முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் சரிங்களா முயற்சிகள் பல்வேறு முயற்சிகள் எடுக்கிற மாதிரி இருக்கும் அதுல சிலது கை கூடும் சிலது கை கூடாம போயிருக்கும் இத்தனை காலமாக ஆனா சூரிய வழிபாடு செய்யறது மூலமா என்ன இந்த முயற்சிகள் அனைத்தும் சுபமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு சொல்லலாம் குழந்தைகள் மூலமாக சில சந்தோஷ நிகழ்ச்சிகள் அவங்களுக்கு கிடைக்கிறது இதன் மூலம் தெரிவிச்சுக்கலாம்